Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? நேற்று இந்தியா தோத்துட்டாங்க. What to do? Yes, and எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு தோத்துட்டாங்க. அது தெரியும் எனக்கு நேற்று நைட்டு. உங்களுக்கு எப்போ தெரியும்? ரைட். இந்தியா 284, அவங்க 286 for 3, 7 விக்கெட்ஸில். ஒரு ஸ்டேஜில் கூட ப்ரெஷரில் வந்த மாதிரியே தெரியல. 9 வருஷம் கழிச்சு இந்தியாவில் ஜெயிக்கிறாங்க நியூசிலாந்து. ஒன் டே சொல்கிறேன். ஆமாம், இது 8 வாட்டி கண்டினியூஸாக இந்தியா ஜெயிச்சுட்டு வந்து நியூசிலாந்தை one day matches in India. அதை பிரேக் பண்ணிட்டார் நேற்று. ஆமாம், நம்ம கோச் கௌதம் கம்பீர். ஏன்னா தோத்துட்டோம்ல. கடைசியாக இவங்க ஜெயிச்சது 2017 இந்தியாவுக்கு எதிராக. இந்தியா 8 மேட்ச் அதுக்கப்புறம் கண்டினியூவாக வின்னு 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 வின்னு, அசைக்க முடியாது. அப்படி இருந்தப்போ நேற்று தோத்துட்டோம். இவ்வளோக்கும் இது ஃபுல் டீம் கிடையாது அவங்களது. ஃபுல் ஸ்குவாட் வரவே இல்லை. கேன் வில்லியம்சன் வரல, சாட்னர் வரல, ரச்சின் ரவீந்திரா வரல, டாம் லேத்தம் இல்லை, ஜேக்கப் டஃபி இல்லை. இந்த டீமுக்கெல்லாம் இது போதும்னு நினச்சிட்டாங்க பாருங்க. டாஸ் ஜெயிச்சாரு நியூசிலாந்து கேப்டன், ஃபீல்டிங் டக்குன்னு. Right decision. ஏன்னா வெட்டு பால், 50 ஓவர் கிரிக்கெட்டு, 20 ஓவரில் 4 ஓவர் போட்டு டக்குன்னு உள்ளே போய் உட்காந்துக்க, இம்பாக்ட் பிளேயர் அமுச்சு விட. ஸோ கில்லு என்ன சொன்னாலும், நாங்கள் டாஸ் ஜெயிச்சிருந்தாலும் நாங்கள் வந்து பேட் தான் பண்ண விருப்பப்பட்டோம்னாரு. எந்த ஐடியாவில் அது சொன்னார்னு எனக்கு தெரியல. That means you didn't judge the pitch properly. எதிர்பார்த்தது தான் கிடச்சிது. டாஸ் மேலே பழிய போட முடியாது. You wanted to bat first, you batted. 284 little respectable score. This not winning score. 350 இப்போல்லாம் 50 ஓவரில். இதுலேருந்து என்ன தெரியுது? என்ன தெரியுது? விராட் கோலி, ரோஹித் சர்மா ஸ்கோர் பண்ணலன்னா 288 19. லக்கிலி KL ராகுல் 100 அடிச்சிட்டாரு. இல்லைன்னா இந்த ரெஸ்பெக்டபிள் டோட்டலே கூட வந்திருக்கு. இதுவே டிஃபெண்ட் பண்ண முடியலையா, ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. KL ராகுல் தான் அவர் 112 off 92 balls, 11 4 ஒரு 6. And fifth wicket partnership 73 run with Jadeja. Our 27 run. Six wicket partnership with Nitish Reddy allrounder, அவர் ஒரு 20 ரன் அடித்தார். இந்தியா கொஞ்சம் ரெஸ்பெக்டபுளாக 284, something for the bowler to fight. Rohit 24, Gill 56, Kohli 23, Shreyas Iyer 8. இன்ஜுரியிலேருந்து வரல, அதனால பரவாயில்ல, 8 ரன். கிளார்க் அந்த ஃபாஸ்ட் பாலர் 3 விக்கெட் எடுத்தார். ரிவர்ஸ் ஸ்விங் தான் எல்லாமே. மெயின் விக்கெட்டை தூக்குனது அவர் தானே, ரோஹித், விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர்லாம். எனிவே சேஸுக்கு வருவோம். சேஸ்லேயும் அவங்க 46 for 2 lock ஆனாங்க. ஏன்னா கான்வே வந்து போல்ட் ஆகிட்டார். ஹர்ஷித் ராணா பால் பிரமாதமான இன் ஸ்விங்கர் உள்ளே வந்தது. ரவுண்ட் விக்கெட்டில் வந்து பாலில் உள்ளே கொண்டு வர லெஃப்ட் ஹேண்டருக்குன்னா பாருங்கள், அது போல்ட் ஆகிட்டார் அவர். அண்ட் தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் தான் அவங்க 162 ரன். யார்? Will young, our Daryl Mitchell, ரெண்டு பேரும் சேர்ந்து 162 ரன்ஸ் பார்ட்னர்ஷிப். இந்த மாதிரி 284ல் ஒரு பார்ட்னர்ஷிப் டாப்லேயே 162 வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், உங்களால் ஸ்டாப் பண்ண முடியாது. பேட்டிங் கேல் ஜேமிசன் 10th நம்பரில் வராரு. அவரே செஞ்சுரி ஏகப்பட்ட அடிச்சு வச்சிருக்காரு அவர். 10th வரனா பேட்டிங்கை பாருங்கள். ஜடேஜா போலிங் வந்து ஆஃப் லேட்டாக சுத்தமாக ஒன்றும் இல்லை, டோட்டலி ஃப்ளாப்பு. சிஎஸ்கேக்கு போன சீசன் விளையாடும் போது அவ்வளோ ஒன்றும் பெரிய விக்கெட் எடுக்கல. இந்த பாருங்க, இந்த மேட்ச்சில் 8 ஓவர் 44 ரன்னு விக்கெட் எடுக்கல. மிடில் ஓவரில் நீங்கள் விக்கெட் எடுக்கலன்னா இப்படி தான் ஆகும். போஸ்ட் மேட்ச்சில் கில்லே சொன்னாங்களே, மிடில் ஓவரில் நாங்கள் விக்கெட் எடுக்கல, அதான் தோத்துட்டோன்னு. ஏன் எடுக்கல? அவுட் பண்ண வேண்டியதுனா. இல்லை, இன்னொன்று சொல்கிற பாருங்க, இந்த டேரில் மிச்சல் இருக்கார்ல, Last 4 one day international in India against India ஸ்கோரை பாருங்கள். நேற்று 130 அடிச்சாரா? அதுக்கு முன்னாடி 134, அதுக்கு முன்னாடி 84, அதுக்கு முன்னாடி 131 not out. ஆமாம், அந்த முதல்ல நடந்த 3 இதில் அவர் ஜெயிக்கல அந்த டீமு. ஆனால் இவர் ஸ்கோர் பண்ணார். இவர் எப்படி அவுட் பண்ணார் இன்னும் இவங்களுக்கு தெரியவே இல்லை. ரொம்ப பெரிய பிரமாதமான கோச்சு கம்பீர்லாம் இருக்கார். எப்படி அவருக்கு பிளான் பண்ணாமல் போனாங்க? கம்ப்யூட்டர் தான் தப்பாக ஏதாவது சொல்லிச்சா? எனக்கு ஒன்றும் புரியல. ஏன் இன்னுமே தெரியல அவருக்கு எப்படி அவுட். யார் ஒரு பிளேயர் இந்தியாவில் ஸ்பின்னரை ரொம்ப நல்லா விளையாடுறாங்க, அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க. Is a very good player of spinner. 57 பாலில் 84 ரன் ஸ்பின்னரே போட்டு அடிச்சார் நேற்று. அதை பாத்தீங்களா, குல்தீப் யாதவே பாருங்களேன், 10 ஓவரில் 85 run, suppose to be wicket taking bowler. அவரை நல்லா கவுண்டர் அட்டாக் பண்ணார். ஏரியில் அவுட் பண்ணுறதாகட்டும், அவர் ஷார்ட்ஸ்லாம் ரிவர்ஸ் ஸ்வீப்பு, தில் ஸ்கூப்பு ஸ்வீப் பண்ணுறாரு, using the feet, front foot back ஃபுட்டில் வரதாகட்டும், கம்மிங் ஃபார்வர்ட் லாஃப் பண்ணுறது, குட் டெலிவரியை கூட பனிஷ் பண்ணுறாரு அவர். லூஸ் டெலிவரி விடுவாரா? இல்லை வேறு 80 ரன்ல கேட்ச் விட்டார் வேறு பவுண்டரியில். இல்லை பிரசித் கிருஷ்ணா பால் பாவம் ட்ரை பண்ணாரு, முடியல. என்ன பண்ணுறது? பவுண்டரியில் நின்று தான் முன்னாடி ஓடி வந்திருப்பேன். நீங்கள் முன்னாடி நின்னா 10 பட்டி பின்னாடி தான் ஓடணும், இல்லை சைடில் ஓடணும். அப்படி தான் ஓட்டிகிட்டு இருந்தார். அவங்க கேட்ச் பிடிக்கலாம் வரல. கரெக்டாக ஃபீல்ட் செட் பண்ணா பால் ஒரு 5 அடி இப்படி இப்படி வரும், அவ்வளோதான். வாஷிங்டன் சுந்தரம் போன மேட்ச்சில் 10 அடி முன்னாடி வந்து நின்றுட்டு இருந்தார். இவர் வரல, எங்கே அடிக்க போறாருன்னு டக்குன்னு அதே பால்ல கான்வே ஸ்வீப் பண்ணி 6 அடிச்சார் போன மேட்ச்சில். எப்போ தான் இவங்க இதெல்லாம் கற்றுப்பாங்கன்னா, ஃபீல்டிங் கோச் என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. 100 அடிச்சுட்டு போட்டாரா, ஜெயிச்சிட்டாங்களா? Fourth wicket partnership 78 runs. கடைசியில் கிளென் பிலிப்ஸ் கூட will young ஒரு 87 அடிச்சார். டேரில் மிச்சல் தான் 131 ஆஃப் 117 பால்ஸில் 11 4 2 6. 2 பாலில் 2 சான்ஸ் கிடச்சிது அவருக்கு. ரன் அவுட் ஆனும் கொஞ்சம் டஃப், டேரக்ட் ஹிட்டு பட்டு தான் அவுட் ஆயிருந்திருப்பார் அவர். பட் கேட்ச் விட்டது, கேட்ச் ட்ராப் தான் அது. குல்தீப் யாதவ் 10 overs 82. அதே நேரத்தில் ஆனால் பிரேஸ்வெல் பாருங்கள், ஃபர்ஸ்ட் போலிங் போட்டதுனால ட்ரை பாலு, ஏன்னா இந்தியா பேட்டிங் பண்ணுறாங்க, 10 ஓவர் போட்டு ஒரு மேடின் 34 ரன்னு தான் கொடுத்தாரு. நம்ம பசங்களை ஃபர்ஸ்ட் போலிங் போட்டிருந்தான்னு வச்சுக்கோ, குல்தீப் யாதவ் ஜடேஜா விக்கெட் எடுத்திருப்பாங்க. வெட்டு பாலை பிடிக்க முடியல, நல்லா தெரியுமா வெட்டு பால் பிடிக்க முடியல. ஒரு ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர் வேண்டும், ஹார்திக் பாண்டியா இல்லை. அதுக்கு வந்து ஆயுஷ் படானி வச்சு எடுத்தீங்க. அதை வரை கேட்டார் 6 போலிங் வேண்டாமா அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணாங்க கோச்சஸ்ஸு. அப்படி 6 போலிங் வேணா நேற்று 6 போலர் 2 ஓவர் தான் போட்டார் நிதிஷ் ரெட்டி. அதுக்கு என்ன சொல்ல, 2 போர் ஓவர் போர் இந்த மாதிரி போலர் விராட் போலிங் விராட் கோலி ரோஹித் சர்மா போட்டு போயிடுவாங்க அந்த 2 ஓவரை. எதுக்குன்னு ஒருத்தர் எதுக்கு கூட்டின்னு வரணும்? ப்ரொஃபஷனல் எஃபர்ட் நியூசிலாந்து, அது யார் கேப்டனாக இருந்தாலும் சரி ஒரே மாதிரி தான் அவங்க விளையாடுவாங்க. கூல் கிளைமேட் வேறு நேற்று கண்டிஷன் ராஜ்கோட்டில், அது நியூசிலாந்து மாதிரி இருந்தது. அது இன்னும் சப்போர்ட்டிவாக போயிடுச்சு அவங்களுக்கு, அவங்க மாதிரி கிளைமேட். ஹை ஸ்கோரிங் வென்யூ இது. 350 அடிச்சிருக்கணும், 284 தான் அடிக்க முடியுது. 35 ஓவருக்கு அப்புறம் ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணணும். நம்ம bowlers failed, especially attack bowler Siraj. அதனால தான் 49 35க்கு அப்புறம் ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சுது. ரிவர்ஸ் ஸ்விங் ஆகலை, பேசர் ஃபெயில் தான் சொல்லுவார். ரிவர்ஸ் ஸ்விங் பண்ணதுனால தான் உங்களுக்கு மூணு பேர் தான் மொத்தமே அவுட் ஆனாங்க. They didn't sweat at all, ஈஸியாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஹையஸ்ட் சேஸ் நியூசிலாந்துக்கு இந்தியாவில். ஆமாம், இது ஸ்கோர் பண்ணது. இதுக்கு முன்னாடி 281 அடிச்சாங்க. இவ்வளோ பிரமாதமான கோச்சு இருந்தும் எப்படி டேரில் மிச்சல் அடிக்க விட்டாங்கன்னு தான் தெரில எனக்கு. எனிவே, இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். நியூசிலாந்து இது வரைக்கும் இந்தியாவில் ஓடிஐ சீரிஸ் ஜெயிச்சதே கிடையாது.
இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்தியா ஜெயிக்கலன்னு வச்சுங்க, அந்த சீரீஸும் நாங்கள் ஜெயிச்சோன்னு போயிடுவாங்க. பவுமா அப்படி தான் டெஸ்ட் சீரிஸ் 2-0, சாட்னர் வந்து நியூசிலாந்து டெஸ்ட் சீரிஸ் 2-0. எல்லாத்துக்கும் யார் காரணம் நீங்கள் தான் சொல்லணும், ஏன் தோக்குறோம் கண்டினியூஸான்னு. பார்க்கலாம். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.